வணக்கம், நான் உங்கள் சுகுமார். கொல்கத்தா பெண் மருத்துவ மாணவிக்கு என்ன நடந்தது? கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம் ஆகியுமே இன்னைய வரைக்குமே நம்மளால் ஒரு முடிவுக்கு, ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து வர முடியல. அந்த பெண்ணுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து அறுதிட்டு சொல்ல முடியல. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இன்னைய வரைக்கும் நடந்திருக்கு. அந்த பெண்ணுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுடைய உடம்புல வந்து இவ்வளோ காயங்கள் இருக்குது, இந்த அளவிலான பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பாம்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கவுண்ட்லாம் வந்து சொன்னாங்க. எத்தனையோ விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த பெண் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்படப்பட்டிருக்காங்க, கழுத்து நெரிக்கப்பட்டிருக்காங்க, மூச்சு திணறி இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை விஷயம் சொல்லப்படுது. இவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டுமே அவங்க இப்படி தான் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு உறுதியாக வந்து நம்மளால் வந்து வெளிப்படையாக வந்து பேச முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் நடந்திருக்கு. உன்னால் உறுதியாக சொல்ல முடியுமா அந்த பொண்ணுக்கு இதுதான் நடந்துச்சுன்னு உன்னால் உறுதியாக சொல்ல முடியுமா? நீ கண்ணு முன்னாடி நின்று பார்த்தியான்ற மாதிரி தான் நம்மளை பார்த்து கொஷின்ஸ் கேட்குற மாதிரி தான் இந்த வழக்கு எப்போ வரைக்குமே வந்து போயிட்டுருக்கு. இந்த வழக்கை வந்து ஒரு அலசி அலசி பார்க்கணும் அப்படின்னா என்ன நடந்தது அப்படின்னா, அந்த மாணவி ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு செமினார் ஹாலுக்கு வந்து போகிறாங்க. அப்படி வந்து ரெஸ்ட் எடுக்க போகும்போது அந்த இடத்துல சஞ்சய் கோஷ் அப்படின்ற ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போகிறாங்க. போகிறாரு போகிறான் அவன் வந்து போகிறான். என்ன பண்ணுறான் அப்படின்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சு உள்ளேருந்து வெளியில் வரான். வெளியில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவன் வந்து கேஷுவலாக வந்து போகிறான். அதுக்கப்புறமா அந்த பெண் வந்து இறந்த உள்ளே இருக்காங்க. இறந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை அங்கே இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் வந்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்த அந்த விஷயத்தை வந்து போலீஸ்கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. போலீஸ் வந்துட்டு அந்த பாடியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட்லாம் வந்து பண்ணுறாங்க. அங்கே என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அந்த கேமராக்கள் எல்லாத்தையும் வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பெண்ணுடைய அந்த அறை இருக்குல்ல, அந்த சடலம் இருந்த இடம் இருக்குல்ல, ஸோ அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட்டாக வந்து சர்ச் பண்ணுறாங்க. ஸோ அப்படி வந்து சர்ச் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு ஒரு ப்ளூடூத் வந்து கிடைக்குது. அந்த ப்ளூடூத் யாருடைய அப்படின்னா இந்த சஞ்சய் கோஷ், அதாவது ஒரு முக்கால் மணி நேரம் வந்து உள்ளறனால ஸோ அவனுடைய ப்ளூடூத்ன்றதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவனை வந்து ஃபஸ்ட்டு வந்து கைது பண்ணுறாங்க. இவன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, இவன் தான் வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருப்பான் அப்படின்ற அந்த ஒரு ஒரு முடிவுக்கு வந்து போலீஸ் வந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து இவனை தட்டி தூக்குறாங்க. தட்டி தூக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்ககிட்ட வந்து விசாரணை செய்கிறாங்க. அப்படி வந்து விசாரணை செய்யும்போது இவன் வந்து ஒரு கட்டத்தில் வந்து உளறான், ஆமாம் நான் தான் பண்ணன்ற மாதிரிலாம் ஒத்துக்கிறான். அப்படி ஒத்துக்கிறான் அந்த ஆளை இன்னொரு டெஸ்ட்டுக்கு வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ எப்படி வந்து அன்னியன் படத்தில் விக்ரம உட்கார வச்சு கேட்பாங்களே, ஒரு பத்து வருஷம் முன்னாடி போங்க, ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ என்ன நடந்தது, அப்போ என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு கேட்பாங்களே. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்டு போகிறாங்க. உட்கார வச்சு அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்படி வந்து கேட்கும்போது இவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி நானும் என் ஃப்ரெண்டு வந்து அப்படி வந்து தெருவில் வந்து போயிருந்தோம். அப்படி வந்து போயிருக்கும்போது என் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பொண்ணு கூட வந்து போயிட்டார். அந்த நேரத்தில் நானும் வந்து கவனம் இல்லாமல் பக்கத்தில் ஒரு பொண்ணு கூட வந்து கொஞ்சம் வந்து கிண்டல் அடித்து நானும் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, இது சொல்லுவாங்களே நம்ம காலேஜெல்லாம் வந்து ரேகிங் பண்ணுவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கிட்ட ரேகிங் வேணால் நான் வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ஒரு டெஸ்ட்டில் வந்து சொல்கிறான். அது வரைக்குமே, அதாவது அந்த டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே தனக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இருக்குன்ற மாதிரியே தான் அவன் வந்து வார்த்தைகள் வந்து சொல்லிட்டு இருந்தான். அந்த டெஸ்ட்டுக்கு போய் வந்த பிறகு எனக்கும் இந்த கொலைக்கும் வந்து சம்மந்தமே இல்லை, உள்ளே வந்து பாடி இருந்தது, அந்த பாடியை பார்த்துட்டு நான் வந்து ஷாக் ஆகிட்டு அதை வந்து வெளியில் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வெளியில் வந்தனே தவிர நான் வந்து எந்த ஒரு தப்பையும் வந்து செய்யலை அப்படின்னு சொல்கிறான். இப்போ இருக்கும்போது அந்த சஞ்சய் கோஷ் இருக்கான்ல, ஸோ அவனுடைய ஃபேமிலி இருக்கக்கூடிய அவங்களுடைய அம்மா அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் பையனை பிளான் பண்ணி வந்து உள்ளே தள்ளிட்டாங்க, என் பையனுக்கும் இந்த கொலைக்கு வந்து சம்மந்தமே இல்லை, அவன் எந்த தப்புமே வந்து செய்ய மாட்டான், அவன் ரொம்ப ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு பக்கம் வந்து சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த இறந்து போனாங்களா அந்த பெண் மருத்துவருடைய அப்பா அம்மா அவங்க வந்து இந்த காலேஜ் நிர்வாகம் தான் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து மறக்குது. இதற்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகளும் வந்து துணை போகிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் அந்த காலேஜ் இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைய வரைக்கும் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான காலேஜ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சப்போர்ட் பண்ணி இன்னைய வரைக்கும் ஒர்க்குக்கு போகாமல் அவங்க ப்ரொடெஸ்ட் வந்து பண்ணிட்டுருக்காங்க. இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா அந்த மாநில அரசு வந்து ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் நாங்கள் சொல்கிறது வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க, இந்த வழக்கு சம்மந்தமாக இப்போ வரைக்கும் வந்து விசாரணை போயிருக்குது, இந்த விசாரணை போயிட்டு இருந்துமே நீங்கள் ஏன் வந்து இப்போ வரைக்குமே இந்த ப்ரொட்டஸ்ட்டை வந்து நிறுத்திட்டு ஜாபுக்கு வந்து போக மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ஜாபுக்கு போகாதனால இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பேர் வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. ஒரு மாதத்தில் இருபத்தி ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க சரியான ட்ரீட்மெண்ட் இல்லாமல். நீங்கள் போய் உங்களுடைய டியூட்டிஸை வந்து கண்டினியூ பண்ணுங்கன்றாங்க. இப்படி இருக்கும்போது அரசு வச்ச ஒரு இது என்ன அப்படின்னா, ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இப்படி வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதை பார்த்தா ஏதோ ஒரு கட்சி வந்து தூண்டி விட்டு வேணும்னே வந்து இதை வந்து அரசியலாக வந்து மாற்றுறதுக்காக தான் நீங்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த அரசு பேசுனதாகவும் ஒரு சில தகவல் வந்து சொல்லப்படுது. ஸோ இப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஸோ இந்த கட்சியில் இன்னொரு முக்கியமான ஒரு புள்ளி அப்படின்னா அந்த காலேஜுடைய பிரின்சிபல். ஸோ அவருக்கும் இந்த வழக்குக்கும் வந்து மிக முக்கியமான நெருக்கங்கள் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு பலரால் வந்து சொல்லப்படுது. இவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வீடு இருக்குன்னு நினைக்கிறேன், மூன்று பெரிய பங்களாக்கள் இருக்குன்னு சொன்னாங்க, கிட்டத்தட்ட நாலஞ்சு கார் இருக்குன்னு சொன்னாங்க, கெஸ்ட் ஹவுஸ் அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவருக்கே வந்து பல லட்சம் மதிப்பிலான மதிப்பிலான பணம் சொத்துன்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது இவ்வளோ பணமும் இவ்வளோ சொத்து வந்து இவருக்கு வந்து எப்படி வந்துச்சு அப்படின்ற இந்த ஒரு கொஷின் வந்து பெரும்பாலான நபர்களால் வைக்கப்படுது. இந்த இடத்துல இன்னொரு மிக முக்கியமான ஒரு என்ன சொல்கிறது பரவலாக பேசப்பட்ட ஒரு டாபிக் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த ஆர்ஜேகார் மருத்துவமனையில் இது போதை பழக்கங்கள், இந்த போதை மருந்துகள் இருப்பதை வந்து விநியோகம் செய்யப்படுது. ஸோ இந்த விஷயத்தை அந்த பெண் வந்து எடுத்து எதிர்த்து கேள்வி கேட்டாங்க. அதனால தான் அந்த பெண்ணை வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முறை வந்து பேசினாங்க. இப்போ வந்து எந்த மாதிரி வந்து பேசுகிறாங்க அப்படின்னா, அந்த பெண் வந்து இறந்துட்டாங்க. அவங்க வந்து எப்படி இறந்தாங்க, என்ன இறந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து நம்மளுக்கும் தெரியாது. இப்படி சொல்கிறாங்க. அந்த சொல்கிறேன் என்ன அப்படின்னா, அந்த சஞ்சய் ராய்ன்றாங்களே, ஸோ அந்த சஞ்சய் ராய் அப்படின்ற வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட டைமுக்கு வந்து உள்ளே போகிறான். உள்ளே போனவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, முக்கால் மணி நேரம் அந்த ரூமுக்குள்ளே இருந்தான். அந்த முக்கால் மணி நேரம் கழிச்சு வெளியில் வந்தால, ஸோ அந்த பிட்வீன் டைமுக்குள்ளே வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவன் அந்த இறந்து போன சடலத்து கூட செக்ஸ் வச்சிருப்பார், பாலியல் உணர்வுகள் விதமாக பார்த்தீங்கன்னா வந்து உடல் உறவு வச்சிருப்பார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலாக வந்து பேசப்படுது. இது வந்து நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து எங்கேயும் வந்து பேசப்படல. நம்ம தமிழ்நாட்டு ஊடகங்களை பற்றி வந்து பொறுத்த வரைக்கும் எதை வந்து பேசுவாங்க அப்படின்னா, சுனிதா வில்லியம்ஸ் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போயிட்டாங்க, அவ்வளோதான் அவங்களுடைய எறும்புகள் எல்லாமே எலும்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து தூள் தூளாக வந்து நுணுங்க போகுது, ரத்தம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பிளட் கிளாத்தாக வந்து மாறப்போகுது, அதுதான் மூச்சு விடுறதுக்கே வந்து கஷ்டப்பட போகிறாங்க, சோத்துக்கு என்ன பண்ணுவாங்க, அவ்வளோதான் அவ்வளோதான் சொல்லிட்டு இந்த மாதிரி வைரலுக்காக இந்த மாதிரி விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு மீடியாஸ் வந்து பேசுமே தவிர, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய ஒரு விஷயத்தை பற்றி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து கொஞ்சம் வந்து ரிசர்ச் பண்ணி பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா அது எங்கே இருக்குது, ஸ்பேஸுக்கு போய் வரத்துக்கு அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற டெல்லிக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கொல்கத்தாவுக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் அவங்கள வந்து ட்ரோல் பண்ணுறதுக்காக சொல்ல, ஏன் வந்து பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. நாமளே இந்த கட்சி ரிலேட்டடாக சாரி இந்த கேஸ் ரிலேட்டடாக நம்ம ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் போய் பார்த்தோம் அப்படின்னா, இல்லை கூகுள் வந்து டைப் பண்ணோம் அப்படின்னா நம்ம தமிழ் மீடியாஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நியூஸுமே வந்து கிடையாது. யூடியூப் சேனல்களில் ஒரு சில சேனல்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலராக வந்து பேசுகிறாங்க. பட் நம்முடைய மீடியாஸ் எதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து பேசப்படலை. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவருக்கு வந்து நீக்ரோஃபிலா அப்படின்ற ஒரு டிசீஸ் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு டிசீஸ் இருக்குன்னு எப்படி வந்து உறுதியாக சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து அந்த ரூமுக்குள்ளே வந்து போயிட்டு வராரு. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து போலீஸ் வந்து கைது பண்ணுறாங்க. போலீஸ் வந்து கைது பண்ண பிறகு இவர் கரெக்டாக இருக்கக்கூடிய அந்த மொபைலை வந்து வாங்குறாங்க. ஸோ அப்படின்னு அந்த மொபைலை வந்து வாங்கும்போது அவருடைய மொபைலில் நிறைய ஆபாச படங்கள் இருந்தது சொல்கிறாங்க. ஆபாச படம்ன்றது பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனாலும் பெரும்பாலும் ஆட்கள் வந்து இன்னை வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது ஆபாச படம் பார்க்குறது ஒரு நார்மல் தான். ஆனால் அந்த இடத்துல ஒரு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்கே அந்த போஸ்ட்மார்ட்டத்துக்காக பாடிஸ் வரல, டெட் பாடிஸ், அந்த டெட் பாடிஸ் இருக்குல்ல, அந்த டெட் பாடிஸ் கூட வந்து இவர் வந்து உடலுறவு வச்சுக்கிட்ட மாதிரி ஒரு சில வீடியோக்கள் வந்திருக்கு. அதையும் பார்த்தீங்கன்னா அங்கே கூட இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒரு சிலர் வந்து வீடியோ பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த வீடியோ காட்சிகளை பார்த்தீங்கன்னா அவருடைய மொபைலே வந்து இருந்ததாகவும் ஒரு சில தகவலும் சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கு வந்து நீக்ரோஃபிலா அப்படின்ற ஒரு ஒரு வித டிசீஸ் வந்து இருக்குது. இந்த டிசீஸ் வந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து காம உணர்வு வந்து ஏற்படும் போது அது வந்து உயிர் இருக்கக்கூடிய உடலாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து உயிர் இல்லாத உடலாக இருந்தாலும் சரி, அது கூட டீப் செக்ஸ் வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா. அதனால தான் இவன் அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கான். அந்த பெண் வந்து அதற்கு முன்னாடியே கூட இறந்துருக்கலாம். மேபி அவங்க வந்து இறந்துருந்தாங்க அப்படின்னா இவன் போயிட்டு அந்த பெண் கூட வந்து உடல் வச்சுட்டு வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில விஷயம் சொல்லப்படுது. இது வந்து சிபிஐ தரப்புலையோ இல்லை வந்து அந்த கொல்கத்தா அரசு தரப்புலையோ இல்லை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் தரப்புலையோ இது வந்து வெளிப்படுத்தப்படாத ஒரு விஷயம். இது வந்து மீடியாக்கள் மட்டும்தான் வந்து இப்போ வரைக்கும் பேசியிருக்காங்க. இது வந்து உறுதின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்ல, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து இன்னைய வரைக்கும் பேசப்படுது. ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த வழக்குடைய அந்த இறுதி முடிவுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்போ கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியல. சஞ்சய் ராய் குற்றவாளியான்னு சொல்லிட்டு நம்மளால் இவன் குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் அழுத்தியாக வந்து சொல்ல முடியல. அப்போ வேற எவனோ வந்து பண்ணிட்டு போயிருக்கான், அதுக்கப்புறமா தான் இவன் வந்து போயிருக்கான். அப்போ முதன்மையான குற்றவாளி யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் வந்து யோசிக்கணும். அதுக்காக இந்த மாதிரியான ஒரு பிட்டை வந்து போடுறாங்களான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து சத்தியமாக வந்து தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது வந்து மறக்காமல் கமெண்டில் வந்து போடுங்க. நன்றிகள்.